வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய காவல்துறையினர் அப்படிங்கிற செய்தியே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. காவல்துறையினருக்கு என்னென்னா, வழக்கறிஞர்களை மிக சாதாரணமாக நினைப்பார்கள். ஆனால் அவர் ஒரு வழக்கறிஞரே வந்து நீதித்துறைக்கு வந்ததுக்கு பிறகு, நீதிபதியாக வந்ததுக்கு பிறகு அனைத்து மரியாதை மதிப்புகளையும் கொடுப்பார்கள். நம்மளுடைய கட்சிக்காரரையே கூப்பிட்டு நீ ஏன் அட்வொகேட்டை கூப்பிட்ட, நீ அட்வொகேட்டை கூப்பிட்டுருந்தா உன் மேலே பெரிய கேஸாக போடுவோம் அப்படின்னு மிரட்டுறது. காவல்துறையில் அறிவிக்கப்படாத அந்த கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ரெண்டு தரப்பினரையும் அவங்களே கூப்பிட்டு விசாரித்து அதில் யார் பக்கம் வந்து அதிகமான வகையில் அவங்க வந்து வேறு ஏதாவது அவங்கள்ட்ட பொருள் உதவியை பெற்றுக்கிட்டு ஒரு ஒரு சாரார் பக்கமே நடந்தக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் கூட நிறைய நடக்குது. வழக்கறிஞர்கள் என்று சொல்லிக்கொண்டு சில நபர்கள் சட்டம் படிக்காமலேயே அல்லது சட்டம் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கின்ற போது காவல் நிலையத்தை அணுகும்போது அங்குள்ள காவல்துறையினர் அவர்களை வந்து நீங்கள் உங்களை ஐடி கார்டை காட்டுங்க, நீங்கள் எந்த Court, இது மாதிரிலாம் கேட்கும்போது அவங்க சரியான முறையில் பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அதில் பிரச்சனை வர்றதா காவல்துறையினர் சொல்கிறாங்க. நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, வழக்கறிஞர்களாக இல்லை என்று உங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்றால், நான் நெடுங்காலமாக சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், காவல்துறை என்பது அரசினுடைய ஏவல் துறை கிடையாது.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் Advocate ஜெயக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போலீஸுக்கும் அட்வொகேட்டுக்கும் நடக்கிற பிரச்சனையில மக்களுக்கு பாதிப்புகள் உண்டா சார்?
பொதுவாகவே இது நீண்ட காலமாக மக்கள் மத்தியிலும் பொதுவெளியிலும் பேசப்படுகிற செய்திதான். வழக்கறிஞர்கள் மற்றும் அவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய காவல்துறையினர் அப்படிங்கிற செய்தியே வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியதாக அமைகிறது. என்ன காரணம் அப்படின்னா, வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் நீதி சட்டம் ஆகியவற்றை கட்டி காக்கக்கூடிய ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். இவர்கள் தங்களுடைய கடமைகளை விட்டுவிட்டு இருவரும் மோதல் போக்கை கடைபிடிக்கின்ற பொழுது இதனால் நீதிமன்ற பணிகளும் மக்களுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மற்றும் குற்றப்பிரிவு சார்ந்த விசாரணைகளும் உறுதியாக பாதிக்கப்படுகிறது. அதனால தான் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நீதித்துறையில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் எப்பொழுதும் பிரச்சனைக்குரிய நபர்களாக ஆகிவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. ஆனாலும் கூட இயல்பில் நடப்பது என்னவென்றால், காவல்துறையினர் தங்களை வந்து அரசினுடைய சபார்டினேட், அதாவது அவர்கள் சார்ந்த துறையாக நினைக்கிறார்கள். உண்மை என்னவென்றால், காவல்துறை என்பது நீதித்துறையின் பணிகளை, நீதித்துறையின் உத்தரவுகளை, நீதித்துறை சொல்லக்கூடிய செய்திகளை அரசுக்கும் பொதுமக்களுக்கும் அந்த சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக கொண்டு வரப்பட்ட துணைநிலைத்துறை என்று சொல்ல முடியும். அதாவது சபார்டினேட். அதை மறந்துவிட்டு காவல்துறையினர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, தங்கள் அரசினுடைய அடியால், அரசாங்கத்துடைய சம்பளம் வாங்குகின்ற நபர் நம்ம நம்ம வந்து கா வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறைக்கும் நம்ம அவங்கள சார்ந்து பெரிய ஆட்கள்ங்கிற மாதிரி அவங்களுடைய போக்கு இருக்குது.
கண்டிப்பா
இதனால் தான் முதலில் மோதல் போக்கு வருகிறது. வழக்கறிஞர்களை பொறுத்தவரை நீதித்துறையில் ஒரு அங்கம் சட்டம் படித்தவர்கள். சட்ட முதல்ல நீதித்துறையில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் கூட முதல்ல சட்டம் படித்துட்டு வழக்கறிஞராக இருந்ததுக்கு பிறகு தான் வர்றாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
ஆனால் காவல்துறையினர் பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர்களோடு மோதல் போக்கில் இருப்பார்களே தவிர நீதித்துறையினரோடு நட்பு பாராட்டுவார்கள்.
ம்.
இந்த இடத்துல நீங்கள் முக்கியமான செய்தி என்னென்னா, காவல்துறையினருக்கு என்னென்னா வழக்கறிஞர்களை மிக சாதாரணமாக நினைப்பார்கள். ஆனால் அவர் ஒரு வழக்கறிஞரே வந்து நீதித்துறைக்கு வந்ததுக்கு பிறகு, நீதிபதியாக வந்ததுக்கு பிறகு அனைத்து மரியாதை மதிப்புகளையும் கொடுப்பார்கள் காவல்துறையினர். இதன் மூலம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், அதிகார வர்க்கத்திற்கு பணிந்து போவது என்பது காவல்துறையினருக்கு வழக்கமான ஒன்று. இங்கு தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும். வழக்கறிஞர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எங்களுடைய வழக்காடிகள் என்று எங்களுக்கு யார் த வந்து ஃபீஸ் கொடுக்குறாங்களோ அவங்க தான் எங்களுடைய முதலாளி. ஒரு வழக்கறிஞர் என்பவர் பொதுவாக அரசு சாராத தனிப்பட்ட முறையில் பயிற்சி பெறுகின்ற வழக்கறிஞர் என்பவர் வழக்காடிகள் என்று சொல்லக்கூடிய எங்களுடைய கட்சிக்காரர்களை நம்பியிருக்கக்கூடியவர்கள் நாங்கள். ஒரு புகார்தாரரோ அல்லது வழக்கில் சம்பந்தப்பட்ட எதிரியோ எங்களிடம் அந்த வழக்கிற்கு வருகின்ற போது அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த கட்டணத்தை தான் நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரமாக எங்கள் தொழிலுக்குரிய கட்டணமாக வாங்குகிறோம். அப்போ எங்களுக்கு வந்து யார் மேலே எங்களுடைய அந்த உண்மையான கடமையை செய்ய வேண்டியவர்கள் அவர்கள் தான். அவர்களுக்காகத்தான் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் பணியாற்றுகிறோம். அவர்கள் சார்ந்த பிரச்சனைகளில் வெற்றியை பெற்றுக் கொடுப்பதுதான் வழக்கறிஞர்களுடைய கடமை. இந்த இடத்துல காவல்துறையினர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, நம்முடைய பணிகளில் வந்து வழக்கறிஞர்கள் குறுக்கிடுறாங்க, நம்முடைய பணிகளில் வழக்கறிஞர்களுடைய குறுக்கீடு இருக்கிறதுனால நம்ம சரியாக செயல்பட முடியல. இப்போ ஒரு காவல் நிலையத்துக்கு ஒரு வழக்கறிஞர் போகிறாருன்னு வைங்களேன், நீங்கள் ஏன் சார் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வரீங்கன்னு கேட்குறது. அடுத்து நம்மளுடைய கட்சிக்காரரையே கூப்பிட்டு நீ ஏன் அட்வொகேட்டை கூப்பிட்ட, நீ அட்வொகேட்டை கூப்பிட்டுருந்தா உன் மேலே பெரிய கேஸாக போடுவோம் அப்படின்னு மிரட்டுறது.
ம்.
இன்னொன்று, காவல்துறையில் அறிவிக்கப்படாத அந்த கட்ட பஞ்சாயத்து நடக்குது. ரெண்டு தரப்பினரையும் அவங்களே கூப்பிட்டு விசாரித்து அதில் யார் பக்கம் வந்து அதிகமான வகையில் அவங்க வந்து வேறு ஏதாவது அவங்கள்ட்ட பொருள் உதவியை பெற்றுக்கிட்டு ஒரு ஒரு சாரார் பக்கமே நடந்தக்கூடிய அந்த சம்பவங்கள்லாம் கூட நிறைய நடக்குது. அதை தட்டி கேட்கின்ற வகையில் நாங்கள் காவல்துறையினரிடம் பேசும் பொழுது வழக்கறிஞர்கள் நாங்கள் காவல்துறைக்கு எதிரியாகிறோம்.
ம்.
இதுதான் உண்மையான செய்தி. இது சார்ந்து அடுத்த கட்டமாக காவல்துறையினர் ஒரு உண்மையை மறந்து விடுகிறார்கள். நீதிமன்றத்தில் காவல்துறை சார்ந்து பணியாற்றக்கூடிய அந்த காவல்துறை வந்து போலீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா Court ஆர்டர்லின்னு சொல்லுவாங்க. நீதிமன்றத்திற்கு வந்து பணியாற்றக்கூடிய காவல்துறையினர் இருக்கிறாங்க. ஒரு நீதிமன்றத்திலிருந்து ஒரு எஸ்ஐ முதற்கொண்டு ஒரு ஏட்டு, அது தலைமை காவலர், இது மாதிரியான ஆட்கள் வந்து நீதிமன்றத்துக்கு தினந்தோறும் வருபவர்கள். அந்த வழக்கு சம்பந்தமாக ரிமாண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதற்கென்று வந்து காவல்துறையினர் வருவாங்க. இது மாதிரிலாம் நீதிமன்றத்துக்கு வராமல் காவல்துறையினர் இருந்துட முடியுமா?
அப்போ நாங்கள் வழக்கறிஞர்கள் வந்து காவல்துறையினரிடம் போய் பேசும் பொழுது எங்களை ஏன் நீங்கள் காவல் நிலையத்துக்கு வரீங்கன்னு கேட்கும்போது அந்த கோர்ட்டாடலி என்று சொல்லக்கூடிய காவல் நிலையத்தை சேர்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு வரும்போது நாங்கள் கேட்போமா இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ அவர்களுடைய பணியில் நாங்கள் குறுக்கீடு செய்கிறோம் என்று நினைக்கும் போது அவர்கள் சார்ந்த நபர்கள் கோர்ட்டுக்கு வரும்போது அவர்களிடம் இது சம்பந்தமாக கேட்கின்ற வழக்கம் உண்டு.
ம்.
அப்பொழுதுதான் இரண்டு தரப்பினருக்கும் பிரச்சனைகள் வருகிறது.
ம்.
பொதுவாக நடக்கக்கூடிய என்னன்னா, ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஒரு வழக்கறிஞர் போகிறாருன்னா அவர் வந்து வந்திருக்கார், அவருக்கு என்னவோ அவர் விவரங்களை சொல்லி அனுப்பணும் காவல்துறையோட கடமை. அந்த இடத்துல அந்த வழக்கறிஞர் வந்து ஒரு அவதூறாக பேசுகிறதோ தரக்குறைவாக நடத்துகிறதோ அந்த வழக்கறிஞர் மத்தியில் அவர் வந்து வழக்கறிஞர் சங்கத்துக்கு புகாரை எடுத்து செல்கிறார். அதன் பிறகு அந்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றி அந்த காவல் நிலையத்திலிருந்து வரக்கூடிய போலீசார் யாரையும் நீதிமன்றத்திற்குள்ளே விடக்கூடாது என்று தீர்மானம் நிறைவேற்றுகிறார். அப்போ அடுத்த கட்டமாக என்னென்னா, அந்த காவல்துறை அந்த காவல் நிலையத்திலிருந்து வர முடியாத அளவிற்கு சூழ்நிலை வருகின்ற போது இப்போ இரண்டு தரப்பினரும் அழைத்து பேசக்கூடிய சூழல் நீதித்துறைக்கு வருகிறது. இப்போ இந்த இடத்துல எந்த இடத்தில் தவறு ஏற்படுகிறதுன்னு பாருங்க.
ம்.
நாங்கள் எங்கள் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞராக இருக்கிறதுனால சொல்கிறேன், இரண்டு தரப்பையும் தெரிந்தவன் என்ப அடிப்படையில் சொல்கிறேன். ஒரு வழக்கறிஞராக இருப்பவர் நீதிமன்றத்தில் ஆஜராவது மட்டுமல்ல, தன்னுடைய வழக்காடிகளுக்காக தன்னுடைய கட்சிக்காரர்களுக்காக காவல் நிலையத்திற்கு செல்வதும் கூட எங்களுடைய கடமைதான். ஆனால் பிரச்சனை என்னவென்றால், வழக்கறிஞர்கள் என்று சொல்லிக்கொண்டு சில நபர்கள் சட்டம் படிக்காமலேயே அல்லது சட்டம் படிக்கின்ற மாணவர்களாக இருக்கின்ற போது காவல் நிலையத்தை அணுகும்போது அங்குள்ள காவல்துறையினர் அவர்களை வந்து நீங்கள் உங்களை ஐடி கார்டை காட்டுங்க, நீங்கள் எந்த Court, இது மாதிரிலாம் கேட்கும்போது அவங்க சரியான முறையில் பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி அதில் பிரச்சனை வர்றதா காவல்துறையினர் சொல்கிறாங்க. நாங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, வழக்கறிஞர்களாக இல்லை என்று உங்களுக்கு சந்தேகம் வந்தால் அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. Tamil பார் கவுன்சிலும் சரி, கீழமை நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கங்களும் சொல்லுகின்ற செய்தி, வழக்கறிஞராக இல்லாத நபர்கள் காவல் நிலையத்திற்கு வந்தால் அவர்கள் மீது நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். அங்கு
சார், இதே மாதிரி கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகள் வந்து இந்த சட்டம் சம்பந்தமா போலாமா சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு?
ஒரே ஒரு செய்தி, ஒரு சாதாரண மனிதனாக இருக்கக்கூடியவர்களும் காவல் நிலையத்துக்கு போகலாம், குறைச்சி சொல்லிட முடியாது.
ம். ம்.
என்ன காரணம்?
ஓகே.
இப்போ
ஆனா பார் கவுன்சில் என்ட்ரு பண்ணாம வாதாடக்கூடாதுன்னு சொல்றாங்களே சார்.
அதான் அது அதை தான் சொல்ல வரேன். அதாவது ஒரு வழக்கறிஞருக்கு உதவியாளராக ஒரு வழக்கறிஞருடன் செல்லுகின்ற சட்டக்கல்லூரி மாணவராக இருக்கின்ற பட்சத்தில் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் அந்த சட்டக்கல்லூரி மாணவர் காவல் நிலையத்தில் போய் நான் வழக்கறிஞர்னு சொல்லக்கூடாது,
ஆ, அது தவறு.
அது தவறு. நான் என்ன சொல்றேன், நீ சட்டக்கல்லூரி மாணவர் இந்த வழக்கிற்காக எங்கள் சீனியர் அனுப்பிச்சிருக்காரு, இந்த வழக்கிற்காக எனக்கு நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றதுல எந்த தவறும் கிடையாது.
ம். ம்.
இன்னொன்று, ஒரு ஒரு குறிப்பிட்ட நபர் இன்னொரு நபருக்காக வருவதே தவறுன்னு சொல்லிட முடியாது. அங்கே போய் பிரச்சனைக்குரிய நபராக மாறக்கூடாது.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு சீனியர் வழக்கறிஞர் ஒரு ஜூனியர் வழக்கறிஞர் அனுப்புகிறார். அது மாதிரி எல்லாருமே வந்து ஜூனியர் வழக்கறிஞர்களை வச்சுக்க முடியாது. சில பேர் படித்துக்கு கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு பயிற்சிக்கு வருகிறார்கள். அவர்களையுமே நம்ம பயிற்சிக்கு காவல் நிலையம் காவல் நிலையம் போன்றவர் பயிற்சிக்கு அனுப்புகிறோம். ஆனால் ஜூனியர் வழக்கறிஞர் எல்லாமே காவல் நிலையத்துக்கு போகிறது மட்டும் தான் பயிற்சின்னு நினச்சிடக்கூடாது.
சட்டக்கல்லூரி மாணவர்களாக படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காவல் நிலையத்துக்கு செல்வது தான் நம்மளுக்கு பயிற்சின்னு நினச்சிடக்கூடாது.
ம்.
நான்லாம் சட்டம் படிக்கின்ற காலம் வரை தனிப்பட்ட முறையில் நான் வழக்கறிஞருக்கு வருகின்ற வரை நான் த தனியாக காவல் நிலையத்திற்கு சென்று நான் சட்டக்கல்லூரி மாணவர் என்று சொல்லிக்கொண்டு எந்த வழக்கையும் நடத்தியது கிடையாது, எடுத்தது கிடையாது. அது வந்து அந்த அது சரியான நடைமுறையும் அல்ல. ஆனால் சீனியர் வழக்கறிஞர்களோடு சென்றிருக்கிறோம், மூத்த வழக்கறிஞர்களோடு நாங்களும் உடன் சென்றிருக்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகளை பார்த்திருக்கிறோம்.
ம்.
அது வந்து பிற்காலத்தில் எங்களுக்கு வழக்கறிஞர் ஆனதுக்கு பிறகு ப பயன் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அப்படித்தான் ஒரு வழக்கறிஞர் பயிற்சி பட முடியும். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள் வழக்கறிஞர் ஆகிய உடனே ஒரு மூத்த வழக்கறிஞரிடம் பயிற்சி பெற வேண்டும் என்ற எண்ணங்களே கிடையாது. உடனடியாக தான் தோன்றித்தனமாக வழக்கு சம்பந்தமாக தெரியாமல், சட்டம் பற்றிய புரிதல் இல்லாமல் தாங்களே சீனியர் வழக்கறிஞர்கள் போல நடந்து கொள்கின்ற காரணத்தினாலும் இது போன்ற பிரச்சனைகள் நடக்கிறது.
ம்.
இப்போ காவல்துறையினரோடு பே போய் பேசும்போது முதல்ல உங்களுக்கு அது சட்டம் சம்பந்தமாக தெரியும் இல்லையா? இப்போ காவல்துறையினருக்கு நீண்ட காலம் உங்களுக்கு அந்த பணியில் இருக்கின்ற காரணத்தால் சட்டம் சம்பந்தப்பட்ட அனைத்து விவரங்களும் தெரியும். இப்போ புதியதாக போகக்கூடிய மாணவர்கள் அது சரியான புரிதல் இல்லாமல், சட்டம் குறித்தது தெரியாமல் அங்கு வேற ஏனும் நடைமுறைகளுக்கு எதிராக பேசுகின்ற போது காவல்துறையினருக்கு அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்படுகிறது. இப்போ இந்த பிரச்சனையை நாங்கள் தான் வழக்கறிஞர் சங்கங்களும் தமிழ்நாடு பார் கவுன்சிலும் தான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதெல்லாம் வந்து பொதுவெளியில் நடக்கின்ற பிரச்சனை. இப்போ இதனால் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பொதுமக்களுக்கு என்ன? ஆமாம், பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஒரு காவல்துறையினரும் ஒரு வழக்கறிஞரும் பிரச்சனை வருதுன்னா இது சம்மந்தப்பட்ட வழக்கு வந்து தொடர்ச்சியாக வந்து நீதிமன்றத்தில் அந்த காவல்துறையினர் விடாமல் இருக்கும்போது அந்த வழக்குகள் தேங்கிடுது. அப்போ அங்கே அந்த வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு பெயில் கிடைக்கிறதோ மற்றதோ கிடைக்காது.
ம்.
இன்னொன்று, நீதிமன்ற புறக்கணிப்புகள் வரும்போது சாதாரணமாக பொதுமக்களுக்கு பாதிப்பு வருது. இது போன்ற பல்வேறு இடையூறுகள் காவல்துறையினருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் நடக்கின்ற பிரச்சனையால் வருகின்ற காரணத்தால் தான் இது குறித்து வந்து தொடர்ச்சியாக டிஜிபி அலுவலகத்திலிருந்தும் நம்முடைய மாண்புமிகு உயர்நீதிமன்றத்திலிருந்தும் தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த வழிகாட்டு நெறி நெறிமுறைகள் என்னவென்றால், காவல்துறையினரும் வழக்கறிஞர்களும் தொடர்ச்சியாக அமர்ந்து பேச வேண்டும். இது குறித்து அவர்களுக்கிடையே ஒரு நட்புறவு, ஒரு புரிதல் வேண்டும். அதாவது நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சில நேரங்களில் கூட்டம் நீதிபதிகள் தலைமையில் நடக்கும்போது அந்த துறை அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சேர்ந்தவர்களும் வழக்கறிஞர்களோடு இருந்து அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
தேவையற்ற பிரச்சனைகளில் காவல்துறையினரும் சரி வழக்கறிஞர்களாக இருந்தாலும் அதில் ஈடுபடக்கூடாது. பொதுமக்களுக்கான பணியாளர்கள் தான் நாம். என்ன ஒன்றே, காவல்துறைக்கு வந்து சம்பளம் கொடுக்குறாங்க அரசுக்கிட்ட இருந்து. எங்களுக்கு க பணம் கொடுக்குறது சம்பளம் கொடுக்குறது வந்து எங்கள் கிளைண்ட்டுங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் கிளைண்ட்டு கட்சிக்காரர்கள் வழக்காடிகளை நம்பித்தான் இருக்கிறோம். அவர்களுக்கான உரிமைகளை நாங்கள் கேட்பதும் உரிமைகளுக்காக போராடுவதும் வழக்கறிஞர்களுடைய பணி, வழக்கறிஞர்களுடைய கடமை. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறோம். காவல்துறை அதற்காக வழக்கறிஞர்கள் அனைவருமே சிறப்பான முறையில் செயல்படுகிறார்கள், காவல்துறையினர் பிரச்சனைகள் வைத்துக் கொள்வதில்லைன்னு நான் சொல்ல முடியாது. சில வழக்கறிஞர்கள், சில சட்டக்கல்லூரி மாணவர்கள், சில சட்டம் படிக்காத நபர்கள்லாம் போய் வழக்கறிஞர்களுக்கு எதிராக கூட செய்யக்கூடிய செயல்களையும் பார்க்கிறோம். காவல்துறையின் போன உடனே அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுறதெல்லாம் கூட பார்க்குறோம். தேவையற்ற பிரச்சனைகளை செய்வதையும் பார்க்குறோம். அது அது போன்ற நபர்கள் மீது தமிழ்நாடு பார் கவுன்சில் நட நடவடிக்கை எடுக்கிறது.
ம்.
இப்பொழுதெல்லாம் வந்து எந்த ஒரு நபர் மீதும் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்யப்படலை, பார் கவுன்சிலேருந்து சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்தது. இது மாதிரியான நடைமுறைகளும் இருக்கிறது. இன்னொன்று, காவல்துறைக்கு நான் சொல்லக்கூடிய செய்தி என்றால், நான் நெடுங்காலமாக சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், காவல்துறை என்பது அரசினுடைய ஏவல் துறை கிடையாது. காவல்துறை என்பது நீதித்துறையினுடைய அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய செயலாற்றக்கூடிய துறை. அதை சரியான முறையில் புரிந்து கொண்டு டிஜிபி அலுவலகத்திலிருந்து கடைநிலை காவலர்கள் வரை இதை உணர்ந்து கொண்டு செயலாற்ற வேண்டும். காவல்துறையினரிடம்தான் இன்னமும் மக்கள் அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். காவல்துறையினர் மூலமாகத்தான் சில சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை தீர்க்க முடியும், குற்றம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து தடுப்பு நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது வழக்கறிஞர்களை காவல்துறையினர் எதிரியாக கருதாமல், அனைவருக்கும் நம்ம வந்து எப்படி காவல்துறை நண்பனோ அதுபோல் வழக்கறிஞர்களுக்கும் நண்பர்கள் தான். அதை உணர்ந்து கொண்டு எதிர்காலத்தில் வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறையினருக்கும் தொடர்ச்சியாக பிரச்சனைகள் இருப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி நேற்று நைட்டு வந்து ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன் சார். எப்படின்னா வழக்கறிஞர் வந்து மது போதை குடிச்சிட்டு வந்திருக்காங்க சார் காரில்.
ஆமாம்.
அப்போ வந்து போலீஸ் தடுத்து பிரச்சனை அங்கே நடக்கிறதுனால போலீஸ் நிறுத்தி உங்களை ஊத சொல்லுங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க.
ம் ம்
அவங்க வந்து நாங்கள் வழக்கறிஞர் சொன்ன உடனே போலீஸ் இருந்துட்டு வழக்கறிஞர்னா என்ன, நான் உங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ண அப்படி அவங்க சொல்ல, அவங்க வக்கீல் தரப்புல இருந்து அப்படியா நீ கேஸ் போடு நான் பாத்துக்கிறேன்னு பொதுமக்கள் இருக்கிறப்பே சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ம் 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 ம்
இதுல யார் மேல சார் தப்பு சொல்லலாம்? ஏன்னா Advocate என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க செக் போஸ்டே போடல, நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், என்னை எப்படி நீங்க ஊத சொல்லலாம், என்ன என்ன ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல பிடிச்சிங்க அந்த மாதிரி அவங்க கேட்க இவங்க ஊத சொல்லி அப்படி பிரச்சனை பொதுமக்களிடையே போயிட்டு இருக்கு சார்.
ம் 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 ம்
இதை யாரை சொல்லலாம் சார்?
அதாவது நீங்கள் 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 சொல்லக்கூடிய செய்தியில் இப்போ நான் ஒரு பொதுவாக சொல்கிறேன்.
ம்.
வந்து காவல்துறையினர் தொடர்பாக வந்து வாகன பரிசோதனையில் இருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்.
வாகன பரிசோதனையில் இருந்துக்கிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தண்ணி அடிச்சுட்டு வண்டி வாகனம் ஓட்டுறீங்களா, அதை தான் நீங்கள் குற்றமாக சொல்ல முடியும்.
ம்.
நடந்து வர்ற நபர்களை ஏன் தண்ணி அடிச்சிங்களான்னு கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
டாஸ்மாக் நிறுவனத்தை அரசு தான் நடத்துகிறது.
ஆமா.
அப்படி இருக்கும்போது காவல் நிலையத்திற்கு அருகிலேயே இல்லது வந்து மெயின் ரோடுகளிலே டாஸ்மாக் இருக்கிறது. டாஸ்மாக்கை பயன்படுத்தி கொண்டு, நான் சொல்கிறது வழக்கறிஞர்கள் இல்லை, பொதுமக்களே கூட அங்கே இருக்கக்கூடிய மது அருந்தி விட்டு அதே வாகனத்தில் வரும்போது திரும்பவும் வந்து வாகனத்தில் மது அருந்திட்டு வந்து வாகனம் ஓட்டுனீங்கன்னா அதுக்கும் ஃபைன் போடுறாங்க.
ம். ஆமா.
இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய செய்தியில் என்னென்னா, வழக்கறிஞர்கள் என்பது ஒருவேளை நீங்கள் வந்து மது அருந்தி விட்டு வரும்போது காவல்துறையினர் சில நேரங்கள் வழக்கறிஞர் என்பதால் நீங்கள் போங்கன்னு விட்டுருவாங்க. யாராக இருந்தாலும் தவறு தான்.
ம்.
வழக்கறிஞர் வந்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டினா அவருக்கும் நாளைக்கு வந்து போக்குவரத்தில் பிரச்சனை ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. வழக்கறிஞர்னு ரோடு ரூல்ஸுக்கெல்லாம் தெரியாது.
ம்.
வழக்கறிஞர்கள்னு வட்ட சட்டத்துக்கு கட்டுப்பட்டு வர்றது தான். நான் அதை சொல்ல. ஆனால் வழக்கறிஞர்கள் என்று சொன்னதுடன் காவல்துறையினர் மேலும் மேலும் சாதாரண ஆட்களிடம் காட்டுகின்ற ஒரு மனித நேயத்தை கூட வழக்கர் வழக்கறிஞர் என்பதால் காட்டாமல் அவர்களை மேலும் மேலும் வேறு பல கேள்விகளை கேட்டு நீங்கள் அட்வொகேட்டாக இருந்தால் என்னென்னு வார்த்தை தடிப்பு வர்றது, தடித்த வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற போது அப்போது வழக்கறிஞர்களும் வேறு வழி இல்லாமல் காவல்துறையினர் எதிர்த்து பேசக்கூடிய சூழல் வருகிறது.
ம். ம்.
நீங்கள் நடந்து செல்லக்கூடிய நபரிடம் வந்து நீங்கள் ஏன் மது அருந்தி விட்டீங்கன்னு கேட்குறது வந்து நியாயமா?
ம்.
வாகனத்திலேருந்து வந்தால் சரி, அவர் தனியாக நடந்து போகும்போது அவர் வாயை ஊத சொன்னீங்கன்னா அப்போ அவர் எதிர்கேள்வி கேட்பார்.
கண்டிப்பா.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, காவல்துறையினரும் பொதுவாக நடக்கக்கூடிய நடைமுறைகளை வழக்கறிஞர்களும் காட்ட வேண்டும். வழக்கறிஞர்களும் தங்களுக்கென்று தனித்த சலுகைகள் இருப்பதாக நினைத்து கொள்ளக்கூடாது. போக்குவரத்து விதிகள் நமக்கு உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வாகனம் ஓட்டும்போது மது அருந்திட்டு ஓட்டும்போது விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதையெல்லாம் உணர்ந்து விட்டு இன்னும் சொல்லப்போனால் சட்டம் தெரியாதவர்களை விட சட்டம் தெரிந்தவர்கள் தான் சட்டத்தை அதிகமாக மதிக்க வேண்டும் என்பது தான் விதி.
ம்.
அதன் அடிப்படையில் தான் செயல் செயல்பட வேண்டும். காவல்துறையினருக்கும் வழக்கறிஞர்களுக்கும் வருகின்றது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஒன்றும் எங்களுக்கும் அவங்களுக்கும் வா வாய்க்கால் வரப்பு தகராறுலாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, அவங்களுடைய சொத்தை நாங்கள் அபகரிச்சுக்கிட்டதோ எங்கள் சொத்தை அவங்க அபகரிச்சுட்டதோ கிடையாது. இது எப்படின்னா, ஒரே இப்போ ஒரு பள்ளியில் படிக்கக்கூடிய ரெண்டு மாணவர்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனை மாதிரி, ஒரு அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு நபர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில், ஒரு பக்கத்து வீட்டில் இருப்போம், எதிர் வீடுகளுக்கு இடையில நடக்கக்கூடிய பிரச்சனைகள், பக்கத்து வீட்டு இடையில பிரச்சனை, இப்படி தான் இது வந்து சமூகத்தில் வந்து என்னென்னா தொடர்ச்சியாக இது வந்து பூகா பூதாகரமாக்கப்படுகிறது.
ம். ம்.
என்னமோ வழக்கறிஞர்களுக்கும் அட்வொகேட்டுகளுக்கும் அதான் சார் போலீஸுக்கும் வந்து தொடர்ச்சியாக பிரச்சனை வர்றதுன்னு காட்டுறது மூலமாக சமூகத்தில் தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் எதிரிகள் மாதிரி இவங்களே உருவாக்குறது. அது வந்து அதிகபட்சமாக எங்கோ ஒரு பிரச்சனைகள் நடக்கும்போது நான் அதை தாண்டி நாங்கள் வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் சுமூகமான போக்கில் தான் இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் பல காவல்துறை சார்ந்த ந நபர்கள் எனக்கெல்லாம் நண்பர்களாக இருக்கிறார்கள். வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய எங்களிடமும் அவர்கள் சட்டம் சம்பந்த பிரச்சனைகளை கேட்கிறார்கள். இன்னொன்று, காவல்துறையினருக்கும் ஏதேனும் பிரச்சனை வரும் பொழுது அவர்களுக்கு வழக்குகள் நடத்துவதும் வழக்கறிஞர் தான். அதையும் நீங்கள் பார்க்கணும்.
ம்.
அதே போல் வழக்கறிஞர்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது புகார் கொடுக்க போகிறோம்னா நாங்கள் காவல்துறையிட்ட தான் கொடுக்க முடியும். நாங்கள் வழக்கறிஞராக இருக்கிறனால நேரடியாக நீதிமன்றத்துக்கு எடுத்துகிட்டு போயிட முடியாது. அங்கே நீதிமன்றத்துக்கு போனாலும் நீங்கள் காவல்துறைக்கு கொடுத்தீங்களா, காவல் நிலையத்துக்கு புகார் கொடுத்தீங்களான்னு தான் கேட்பாங்க.
ம்.
இது போன்ற அனைத்து நடவடிக்கைகளும் அனைவருக்கும் பொதுவானது. ஏற்கனவே நான் சொன்னது போல் வழக்கறிஞர்களும் காவல்துறையினரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் பொதுமக்களுக்கு நல்லது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது யாரும் யாருக்கும் எதிரி கிடையாது. என்றைக்கும் காவல்துறையிலும் பல நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். இன்னும் காவல்துறையை சேர்ந்தவர்கள் மக்கள் பணியாற்றுவதற்காக அல்லும் பகலும் கண் துஞ்சாமல் அதாவது பணியாற்றக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு வந்து விடுமுறை என்பதே கிடையாது. அவர்களுக்கு இரவு பணி பகல் இப்படி தான், ரெஸ்ட்டு எடுத்துக்கிறது என்னதுன்னு தெரியும். அந்த மாதிரிலாம் வந்து பொதுமக்களை பாதுகாக்கக்கூடிய பணிகள் இருக்கிறார்கள். அதுபோல தான் நாங்கள் வழக்கறிஞர்களும் எங்களுக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு தான். வாரத்தில் ஏழு நாளும் இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் வந்து பொதுமக்களுக்காகவும் கட்சிக்காரர்களுக்காகவும் நாங்கள் பணியாற்றக்கூடியவர்கள். இரவில் பன்னிரெண்டு மணிக்கு கூட எனக்கெல்லாம் ஃபோன் வரும், காவல் நிலையத்துக்கு வாங்க, நாங்கள் வழக்கறிஞராக இருக்கிற பட்சத்தில் அதுக்காக நாங்கள் உடனடியாக செல்ல வேண்டும்.
ம்.
இதுபோல் நாங்கள் எங்களுடைய பணியும் மிகவும் சிரமத்திற்குரிய நெருக்கடிக்குரிய பணிதான். அதனால் இந்த காரணத்தினால் கூட வழக்கறிஞர்களுக்கும் காவல்துறைக்கும் தொடர்ச்சி எங்களுடைய அந்த ஒர்க் ப்ரெஷர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பணி அழுத்தம், அந்த காரணத்தினால கூட அவங்களுக்கும் எங்களுக்கும் இது மாதிரி போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு.
ம். சார், அதே மாதிரி அதிகாரத்துல இருக்கிற அதிகாரிகளும் அவங்களோட ஆஃப் டியூட்டில அந்த அதிகாரத்தை பயன்படுத்தலாமா? அது மட்டும் இல்லாம வழக்கறிஞர் அவர்களும் டிராஃபிக் ரூல்ஸை மீறலாம், இல்ல இந்த மாதிரி பொதுமக்களிடையே ஏதாவது பிரச்சனை இழுக்கிறது, இது எப்படி சார் இதை பாக்குறீங்க?
காவல்துறையினர் பொறுத்தவரை ஆஃப் டியூட்டி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அதிகாரப்பூர்வமான விடுமுறை என்றால் அவர்கள் வந்து விடுமுறை இப்போ எம்எல் அதை மெடிக்கல் லீவ் எடுத்திருக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது தனிப்பட்ட அப்புறம் இல்லை அவங்க விடுமுறை எடுத்திருக்கிறாங்க வைங்களேன், அவங்க வந்து அந்த இடத்துல பணியாற்ற முடியாது.
ம். ம். ம்.
என்ன காரணம் அப்படின்னா, அவங்க ஒரு சமூக ரீதியாக அது என்ன தவறு நடந்திருந்தாலும் அவங்கள வந்து வெளிப்படுத்தி காவல் அங்கே உள்ள அதிகாரிகள்கிட்ட சொல்லலாம். ஆனால் இப்போ ஆஃப் டியூட்டினா இப்போ காவல்துறையினர் இரவு டியூட்டி முடிச்சுட்டு போகிறாருன்னு வைங்களேன், இரவு டியூட்டி முடிச்சுட்டு போகிறாரு, அவருக்கு பகல் ரெஸ்ட்டு தான், அது வந்து அவங்க டியூட்டி கணக்கு தான்.
ம்.
நேற்று இரவு பார்த்துட்றாருன்னு வைங்களேன், இன்றைக்கி பகல் வந்து அவருக்கு ரெஸ்ட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் அவர் போகும்போது ஏதேனும் தவறுகள் நடக்கும்போது, குற்றங்கள் நடக்கும்போது அவள் காவல்துறை அதிகாரியாக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த கடமை அவருக்கு இருக்கிறது. காவல்துறையினர் எப்பொழுதும் காவல்துறையினர் தான். அவர் ஓய்வாக இருக்கும் பொழுது கூட பார்த்திங்கன்னா ஏதேனும் குற்றம் நடந்தால் அவங்களுக்கு பார்வையை பார்த்திங்கன்னா, போலீஸோடைய பார்வை பார்த்துருக்கீங்கன்னா வீட்டில் கூட யாராவது ஏதாவது பண்ணுறாங்களாங்கிற பார்க்குற மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா காவல்துறையில் குறிப்பாக நம்ம தமிழ்நாடு காவல்துறையில் ஒரு விழிப்புணர்வு உள்ள சமூகமாக இந்த காவல்துறை இருக்கிறது. என்னென்னா, ஒரு போலீஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்காருனாவே அங்கே நடக்கக்கூடிய எல்லா விவரங்களையும் அவருடைய கண்கள் அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அது சம்மந்தப்பட்ட விவரங்களை உடனடியாக கண்டுபிடிக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு அந்த நுண் உணர்வு உண்டு. அது வந்து காவல்துறைக்கே உள்ள ஒரு சிறப்பு குணம். அதை வந்து அவங்களுடைய நீங்கள் சொல்லக்கூடிய பணியில் இல்லாத காலத்தில் குறிப்பாக அலுவல் ரீதியாக அதிகாரப்பூர்வமற்ற முறையில் செயல்பட முடியாது. அது வந்து தகவல் தான் கொடுக்க முடியும். அவரும் ஒரு காவல்துறை ஆய்வாளர் விடுமுறை எடுத்துவிட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாருன்னு வைங்களேன், இப்போ அங்கே ஒரு சம்பவம் நடக்குது, அதை வந்து அவர் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
ம்.
ஆனால் அவர் உடனடியாக அதை நடவடிக்கை எடுக்க முடியாது.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அந்த சம்பவத்தில் அதில் வந்து தொடர்புள்ள நபர்களை பிடித்து அருகில் உள்ள பணியில் உள்ள காவலர்களிடம் கொடுத்து விடுவார். அவர் நேரடியாக எடுக்க முடியாது. ஆனால் அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக செயல்பட முடியும். இது வந்து உண்மையானது. அடுத்து நீங்கள் கேட்கக்கூடிய வழக்கறிஞர்கள் போக்குவரத்து விதிகளை மீறலாமா?
ம். மீறலாமா? ம்.
மீறக்கூடாது.
ம்.
அனைவருக்கும் பொதுவான போக்குவரத்து விதிகள் வழக்கறிஞர்களுக்கும் உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கறிஞர்கள் என்பதால் நம்ம சிக்னலை மதித்து விட்டு, அதாவது அதில் வந்து மீறி போகிறதோ இல்லை வந்து காவல்துறையோட த- தகராறு செய்வதோ, நாங்கள் வழக்கறிஞர் நாங்கள் போயிடுவோம். நான் என்ன சொல்கிறேன், சிக்னலில் ஒரு திடீர்னு போகிறாரு, வரக்கூடிய வாகனத்துக்கு வழக்கறிஞருக்கு தெரியுமா?
தெரியாது சார்.
அந்த விழிப்புணர்வை, அந்த நம் பாதுகாப்பை நம்ம தான் உறுதிப்படுத்த வேண்டும். வழக்கறிஞர்களும் ஆஹ், பொதுவாக அஹ், தங்களுடைய கடமையை, தங்களுடைய உண்மையாக இருக்கக்கூடிய இந்த சூழலை உணர்ந்து அவர்களும் செயல்பட வேண்டும். அஹ், ஓரளவுக்கு வ வழக்கறிஞர்களை பொறுத்தவரைக்கும் அனைத்து விதிகளையும் பி- பின்பற்றுபவர்கள். சிலர் வந்து அப்படி செயல்படும் போது அதற்கான நடவடிக்கை காவல்துறை எடுக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது.
ம். ஓகே சார்.
ஆ, வழக்கறிஞர்கள் ஒன்றும் விதிவிலக்குகள் அல்ல, அவர்களும் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான் அப்படிங்கிறதான் உண்மை.
ம். ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.